இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நாள் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது, உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னா அது இறைவன் செயல்தாங்க. என் மூலமாக இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னு நினச்சிக்கோங்க. அது நான் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு கடத்திட்டேன், அவ்வளோதான். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்படி இருக்குங்க, இந்த நேரமானது இப்படி இருக்குது, இதில் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் செய்யுங்க, இப்படி மாறிடும் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் செயல்படுத்துறீங்க இல்லைங்களா, அதுவும் இறைவன் செயல்தாங்க. உங்களை இப்படியெல்லாம் செய்யுங்க அப்படின்னு அவர் செய்ய வச்சு உங்களை ஒரு மாறுதல் ஏற்படுத்தி உங்கள் மனசை நிம்மதியாக்குறார். முதல்ல உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா வாழ்வாதாரம் மாறும் அப்படிங்கிற உங்களை முயற்சி பண்ண வைக்கிறார். இது எல்லாமே கடவுள் சித்தம் தாங்க. உங்கள் குணம் என்ன, உங்களுக்கு பலகீனம் என்ன, பலம் என்ன அப்படிங்கிற சில விஷயங்களை புரிதலை உங்களுக்கு உங்களோட திறமை என்னன்னு கூட உங்களுக்கு தெரிய வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் செயல். அப்படி இருக்கும் பொழுது எல்லாமே மாறுதலாக மாறுவதற்கு இந்த ஒரு பதிவானது உங்கள் வீட்டை தேடி வருதுங்க. நல்ல உள்ளங்கள் படைத்த உங்கள் அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்காக இந்த பதிவு இருக்குதுன்னா அதுதாங்க எனக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த பதிவானது மகர ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா மனசளவில் பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு அப்படின்ற எண்ணம் இல்லாமல் தான் இருந்துக்கிட்டு இருக்கு மகர ராசி. நாங்கள்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்கிறோம். ஜோதிடம் பார்ப்பவர்கள் அனைவருமே என்ன சொல்கிறோம், மகர ராசிக்கு ஏழரை சனி முழுமையாக முடிந்து வெளியே வந்துட்டீங்கன்னு சொல்கிறோம். ஆனால் இப்போ குரு வந்து உங்களுக்கு சரியில்லாத இடத்தில் இருப்பதனால அதை உணர்வ முடியாமல் இன்னும் தான் இப்பயும் ஒரு சோதனையிலும் வேதனையிலும் இருந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நீங்கள் சொல்லுவீங்க, முடிஞ்சு போயிடுச்சுன்னு. ஆனால் நாங்கள் எப்படிங்க நம்புறது? எங்கள் வாழ்க்கையில் இன்னும் ஒரு நல்லது கூட இன்னும் நடக்கலை, நான் கொஞ்சம் கூட அதுலேருந்து மாற்றத்துலேருந்து வெளியே வரலை, இன்னும் கஷ்டத்தில் தான் இருந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய அனைத்து மகர ராசிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மாறுதல் இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்குரிய பலன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா மகர ராசியை பொறுத்தவரையிலும் தன்னம்பிக்கையை இழந்து காணக்கூடிய அனைத்து மகர ராசிக்காரருக்குமே சொல்கிறேன், இப்போ நீங்கள் என்னதான் இருந்தாலும் இப்பொழுது உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. இப்போ உங்கள் நம்பிக்கையை நீங்கள் தான் வளர்த்துக்கணும். ஏன்னா ஒரு படி மாறுதுன்னா உடனடியாக மாற்றம் தெரியுமானா தெரியாது. அந்த மாற்றத்தை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா நீங்கள் தான் அது ஒரு ஒரு இவ்வளோ நாள் இருக்கக்கூடிய டென்ஷன், இவ்வளோ நாள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் மாறுதுன்னா அது உடனடியாக உங்களுக்கு தெரியலனாலும் அந்த மாற்றம் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா சிந்தித்து பாருங்க. இது நாள் வரையிலும் பட்ட பாடு, மன அழுத்தம் இப்பயும் இருக்கான்னு பாருங்க, கொஞ்சம் குறைஞ்சுதான் இருக்கும். ஏன்னா மன அழுத்தத்து உச்சத்துக்கெல்லாம் போனவங்க நீங்களாக தான் இருப்பீங்க. ஏழரை சனியில் அவ்வளவு பாடுபட்டவர்கள். அப்போ அதில் இருந்து மாறுதல் வருதுன்னும் போது கொஞ்சம் நிதானமாக தெரியும், கொஞ்சம் அமைதியாக இருக்கும். ஆனால் அதை நீங்கள் இன்னும் உணராமல் இருக்கிறதுனால தான் நமக்கு எல்லாமே கஷ்டம், நம்ம தொட்டதெல்லாம் கஷ்டம், நமக்கு ஒரு நல்லது நடக்காதுங்கிற எண்ணம் உங்களுக்குள் இருந்துக்கிட்டே இருக்கு. எல்லாம் சரியாயிடுச்சு, ஏழரை போயிடுச்சு, படிப்படியாக மாறும், வாழ்க்கை சரியான அமைப்புக்கு வரும் நீங்கள் நினைக்கணும். முதல்ல உங்களை நீங்கள் தேத்திக்கிட்டாதான், உங்கள் மனசை நீங்கள் தேத்திக்கிட்டாதான் அடுத்த கட்ட நகர்வு நல்லபடியாக நகர்த்த முடியும். ஏன்னா ஏழரை சனி முடிந்தாலும் இப்படி இருக்குன்னு நீங்கள் வருத்தப்படக்கூடிய காலம்லாம் முடிஞ்சிருச்சுங்க. உங்களை எந்த கிரகமும் இனி கைவிடாது. எல்லா இடங்களிலும் கிரகங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய புதிய பிரச்சனைகள் வருதுங்க எனக்கு. நான் ஒன்று நினைச்சா எங்க இருந்தோ ஏதோ ஒரு பிரச்சனை வருதுன்னு ஒருத்தவங்க கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. வரக்கூடிய காலங்கள்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே பிரச்சனைகளை நீங்க சமாளிச்சு கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துட்டு இருக்கீங்க. அப்ப எதுவுமே புதுசு கிடையாது. அந்த விதம் உங்களுக்கு தெரியும். அதனால எதுக்கு நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் பார்க்கும் பொழுது ஏழரை சனியில படாத பாடுபட்டீங்க இல்லைங்களா? இப்ப பாருங்க, மகர ராசி நல்லாவே இருப்பீங்க, திருப்திகரமா இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சுப பலனாதாங்க இருக்கு. எல்லா மாற்றமும் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது உணரவும் ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க நினைச்சாலும் வந்து தடுக்க முடியாது. உங்களுக்கு உரிய நன்மைகள் வந்து சேரக்கூடிய காலத்துல எதுவும் பண்ண முடியாது, யாராலும் எதுவும் பண்ண முடியாது. உங்களுக்கு உங்கள் ராசிநாதனே கொடுத்துருவாருங்க. ஃபர்ஸ்ட் எந்த இடத்துல பிரச்சனை ஆரம்பிச்சதோ அங்கேயே தீர்வுகள் கிடைப்பதற்கான காலமும் இதுதான். சரியான தீர்வு கிடைச்சிரும். மன உளைச்சல்ல இருந்து வெளியே வந்துருவீங்க. ஃபர்ஸ்ட் அந்த டென்ஷன்லேருந்து வெளியே வந்தாதானே உங்களுக்கு அடுத்த கட்டம். இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம், என்ன பண்ண போகிறோம், அடுத்து என்ன செய்யலாங்கிற உங்களுக்கான வாய்ப்புகளை தேட ஆரம்பிப்பீங்க. இப்போ எல்லாமே நல்லா இருக்குங்க. மாறுதல் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. சரியான அமைப்பு தான். ஆனால் ஒன்று தாங்க, கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய காலமும் இதுதான். நீங்கள் இப்போ என்ன பண்ணாலும் ஆழ்ந்து சிந்தித்து செயல்பட வேண்டிய இடத்துல தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. இறைவன் அருளால் உங்களுக்கு கடன் படிப்படியாக குறையுதுங்க.
ஏன்னா கடன் தான் உங்களை பாடாப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு இல்லைங்களா? கடன் சுமை அதிகமாக இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்னு பாடாப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லைங்களா? படிப்படியாக கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியமும் இருக்குதுங்க. தொழில் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலம்தான் இது. வருமானத்தில் எந்த குறையும் இருக்காதுங்க. லாபகரமானதாக இருக்கும். முயற்சிகள் எல்லாம் திருவினையாக்கும். வேலையை விட்டவங்க, வேலையில் இல்லாத இருக்கிறவங்க, இருக்கிற வேலையும் சரியான அமைப்பு இல்லை, பொருளாதார ரீதியாக நான் பெரிய அளவில் மாற்றம் இல்லைங்க, ஏதோ போய்கிட்டு இருக்கேன், சும்மா வீட்டில் இருக்கேன்னு சொல்லாமல் நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு கூட உங்களுக்குரிய வேலையோ அல்லது உங்களுக்குள் உரிய சம்பள உயர்வோ மாற்றமோ கிடைக்கிறதுக்கான பாக்கியம் இருக்குதுங்க. இந்த பாக்கியம்லாம் நல்ல ஒரு அம்சமான இடத்துல இருக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு நிதர்சனமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த பல மன கசப்புகள், மன சங்கடங்கள் தீருங்க. திருமணத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, மனசளவில் அவங்க இருவருக்கும் வந்து பிரச்சனை தீரவே இல்லைன்னு நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே மனபாக்கியம் ஏற்படுங்க. மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள், ஈகோ நீங்கிடும். ஃபர்ஸ்ட் ஈகோ இருக்காது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும், அந்யோன்யம் ஏற்படும். அடுத்த கட்டம் என்ன செய்யலாம், இனி வாழ்க்கையில் என்ன மாதிரியான அமைப்பை ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிற திட்டமிடல் இருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க முடியாது. அடுத்து என்ன செய்யணும், எந்த இடத்துக்கு நம்ம முன்னேறணும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுங்களா? உங்களுக்கு புரிதல் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டா கூட உங்களுக்கு தெளிவு கிடைச்சிருங்க. நீங்கள் குழப்பிக்கிறீங்க, ரொம்ப குழப்பமே வேணாங்க. நம்ம விழுந்துட்டோம், அவ்வளோதான், நம்ம கதையில எந்த வித மாற்றமும் கிடையாது, நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் நினைக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்கு நான் சொல்ற ஒண்ணே ஒண்ணுதான், நீங்களே தடுத்தாலும் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றத்தை தடுக்க யாராலும் முடியாதுங்க. இறைவன் உங்களுக்கு உரிய இடத்த கொடுத்துட்டாரு. ஆனா அதை தேடி நீங்க போய்கிட்டு இருக்கீங்க. அதுல கொஞ்சம் சோதனைகளும் கஷ்டங்களும் இருந்துகிட்டு இருக்கு. ஏதோ அந்த கிரக பலன்களால் உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்களும் பிரச்சனைகளும் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இது நிரந்தரம் கிடையாது, அதுதான் உண்மை. நீங்களே நினைச்சாலும் யார் நினைச்சாலும் சரிங்க, மகர ராசி காலில் விழுந்து கிடக்கும், அவ்வளோதான், அது எந்திரிக்கவே எந்திரிக்காதுன்னு யாரு நினைச்சாலும் சரி, அது உண்மையானது இல்லை, அதுதான் உறுதி. அவங்க தலை நிமிர்ந்து நிற்க வேண்டிய காலம் எப்பொழுதும் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் எப்பொழுதும் அவர் கீழே யார் காலையும் விழுந்ததும் கிடையாது, இருக்கவும் முடியாது. அவரோட வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பாருங்க. அதே போலதான் நீங்களும் எப்பொழுதும் உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் நீங்கள் இருப்பீங்க. எந்தவித மாற்றத்திற்கும் நீங்கள் ஆளாகவே மாட்டீங்க. யாருக்காவது ஒரு கெடுதல் நினைக்கவும் மாட்டீங்க. நியாயத்திற்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தாலும் மகர ராசி தான். அதனால இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நன்மை மிக்க காலமாக தாங்க இருந்துகிட்டு இருக்கு. அதே போல உழைப்பிற்கு தயாராக இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலம் தாங்க இது. வேலை சுமை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஒரு சில மகர ராசிக்காரர்கள் தெளிவாகவே சொல்லுவாங்க, எவ்வளோ வேலையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, எனக்கு தேவை என் வருமானம், என் பொருளாதாரத்தை நான் மாற்றிக்கணும், என் வாழ்வாதாரத்தை நான் சிறப்பாக வச்சுக்கணும், பரவாயில்ல, நைட்டாக பரவாயில்ல, பகலாக பரவாயில்ல, மகர ராசிக்காரர்களுக்கு அதற்கான பலன் கிடைக்குங்க. நிச்சயமான நிதர்சனமான உண்மை. இனி வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்கு. நீங்க அதற்கு ஏற்றாற் போல இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஏன்னா எப்பொழுதுமே மகர ராசி எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியா இருப்பாங்க. ஆனால் சில வேலைகளில் தீவிரமாக செய்யக்கூடியவர்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்குரியது அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலம்ன்றதுனால எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்குதுங்க. அதே போல மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்னும் இரண்டரை ஆண்டு காலங்களுக்கு மூன்றாவது இடத்திலே தான் இருப்பார். அப்ப உங்களுக்கு பல நல்ல மடங்காக தாங்க இருந்துகிட்டே இருக்கு. பல மடங்கு நல்ல மாற்றங்களோடு தான் சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இனி மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்டங்களோ நஷ்டங்களோ ஏற்படாதுங்க. ஒரு பாதுகாப்பான அமைப்பை வந்து சனி பகவான் கொடுத்துக்கிட்டு இருக்கார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு பாதுகாப்பானது. ஒரு பிரச்சனைனா கைக்குள்ள இருக்கணும்னு சொல்லுவாங்க. கையை மீறி போகக்கூடிய பிரச்சனைகள் இனி கிடையாது. எல்லாம் கைக்குள்ளேயே இருக்கக்கூடியது. அதை உங்களால கரெக்டாக ஹேண்டில் பண்ணி அதை சரி பண்ணிக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறதுனால பெரிய பயமோ பாதிப்போ கிடையாதுங்க. அதே போல் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட ஒரு அளவுக்கு நிதானமாக சரியாகக்கூடியதாக போயிடுங்க. டக்குன்னு மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கே தெரியும், அப்பாடா இந்த பிரச்சனை பிரச்சனையாக இருக்கும்னு நினச்சேன், சாதாரணமாக ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்பாக செல்லக்கூடிய காலம் தாங்க இது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு குரு பகவானும் சிறிது காலத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் அவரோட சப்போர்ட் உங்களுக்கு பலமாக இருக்குங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசிநாதனால சுப பலன் கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்கு. அதே போல சுக்கிரன் உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்துறார், பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நிதர்சனமான எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. அதே போல திடீர் உறவுகள் வரக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால வரக்கூடிய காலங்களில் சுக்கிரன் உங்களுக்கு அற்புதமான பலனை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இனி நீங்க சரியாக எப்படி நம்ம அந்த உறவுகளை கையாளுவதுன்னு முதல்ல பார்த்துக்கணும். உறவுகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட உறவுகளாக இருக்கிறாங்கன்னு தெரிவோடு பழகினால் வருங்காலங்கள் உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்குதுங்க. ஏன்னா வரக்கூடியவர்கள் திருப்பி வந்து உங்களை விட்டு பிரிய மாட்டாங்கன்னா கேரண்டிலாம் கொடுக்க முடியாது. வர்றவங்க திருப்பி உங்களை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அவங்க சாதாரணமாக பிரிந்தால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனால் அவங்க எப்படி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கஷ்டத்தையும் தேவையில்லாத சங்கடத்தையும் கொடுத்துட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் மன தைரியத்தோடு அவங்கள விட்டு விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதற்கு தகுந்தாற் போல உறவுகளை அணுகுவதற்கு முயற்சி பண்ணுங்க. வேற ஒன்றும் தேவையில்ல.
புதன் பகவான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. இனி எடுத்த கவுத்தன் சில வேலைகளை செய்ய மாட்டீங்க. கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. அப்படி மட்டும் நீங்கள் சிந்தித்து செயல்படுத்தினால் அத்தனை வேலைகளும் சக்சஸ்ங்க. இதுதாங்க உண்மை. ஏன்னா உங்களுக்கு புதன் பகவான் நல்ல ஒரு ஆலோசகராக இருக்கார். இதை செய், இதை செய்ய வேணாம், இதில் நீங்கள் பொருளாதாரத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இது பண்ண வேணாம், இது சரியான இடம், இது சரியில்லைங்கிற தெளிவை உங்களுக்கு உங்கள் புதன் பகவான் கொடுக்குறார். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயங்களோ வீண் செலவுகளோ வராதுங்க. ரொம்ப நல்ல ஒரு யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக மாறிடுவீங்க. அதே போல் காலம்ன்ற நேரமானது நமக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல் இருக்குதுனாலே நமக்கு பல நன்மைகளை தேடி வந்துருங்க. நீங்கள் அமைதியாகவே இருந்தாலும் எந்த வழியிலும் ஈடுபாடு எந்த வேலையிலும் ஈடுபாடே பண்ணலைன்னா கூட சில நேரங்களில் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். எப்படின்னு பார்க்குறீங்களா? காலம் அதுவே அதன் வழியை நோக்கி நம்மளை பயணம் பண்ண வச்சிரும். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குதுங்க. எந்த விதத்திலும் பயப்படாதீங்க. பதட்டப்படாமல் இருந்தீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு வழிவகையை ஏற்படுத்திக்கிட்டு அது பாட்டு போய்கிட்டே இருக்கும். சில நேரம் உங்களுக்கு கற்பனைக்கு எட்டாத அளவிற்கு நல்ல நன்மைகள் செய்யக்கூடிய காலமாக தாங்க இருக்கு. ஆனால் அது இன்னும் உங்களுக்கு புரியாத இருக்கிறதுனால பதட்டத்தோட இருக்கலாம். பயப்படாதீங்க. நான் சொல்கிறேன், தெல்ல தெளிவாக சொல்கிறேன். மகர ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் அற்புதமாக இருக்குங்க. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஓரளவுக்கு நான் பொருளாதாரத்தில் சரியாக இருக்கேங்க, வேற சில பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, இல்லைங்க பொருளாதாரம் தாங்க எனக்கு பிரச்சனையே, பணம் இல்லாதது தாங்க பிரச்சனை, வேலை இல்லாதது தாங்க பிரச்சனை, சரியான அமைப்பு இல்லாதது தாங்க பிரச்சனைன்னு சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான சரியான வழிவகை ஏற்படக்கூடிய காலம் எதிர்நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இதை இந்த காலத்தை நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு அமைதியோடு எல்லாத்தையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எதிர்காலத்தை நாம் சிறப்பு மிக்கதாக மாற்றிக்கலாம். எந்த விதத்திலும் பயப்பட தேவையில்லைங்க, பதட்டப்பட தேவையில்லை. இறைவனோட அனுகிரகம் இருக்குது. அதனால தான் மகர ராசிக்கு இறைவன் அருளால் எல்லா மாற்றமும் ஏற்பட போகுது. உங்கள் ராசிநாதன் தாங்க உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல ஒரு வழிவகையை செய்து தரப்போறாரு. எந்த இடத்துல கஷ்டப்பட்டீங்களோ, யாரால கஷ்டப்பட்டீங்களோ அவங்க தான் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பு மிக்கதாக மாற்றி கொடுக்க போறாங்க. அதனால சனி பகவானை போல் கொடுப்பதற்கு வேறு யாரும் கிடையாது. அவர் தாங்க உங்களுக்கு நிறைய நன்மைகளையே செய்ய போறார். அதனால நீங்க வந்து ஹனுமன் வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமை தோறும் காக்கைக்கு சாதம் வைங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனி பகவானும் பொழுது இதை நீங்க காலாகாலத்துக்குமே பண்ணலாம், தப்பு கிடையாது. நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள் தீபம், அதாவது எள்ளுனா எள்ளுல தீபம் கிடையாது, நல்லெண்ணெய். அந்த எள்ளுல இருக்கக்கூடிய எண்ணெய் எடுத்து தீபம் ஏற்றுங்க. ஒரு சிலவங்க எள்ளு போட்டு தீபம் ஏற்றுறாங்க, அது தேவையில்லை. அது காக்கைக்கு உணவு வைக்கும் போது மட்டும் எள்ளு போட்டு வைங்க. ஆனால் தீபமாக ஏற்றுறீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றினாலே போதுங்க, உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் கிடைக்கும். அதே போல் அபிஷேகம், நவகிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணும் பொழுது உங்களுக்கு எல்லா விதத்திலும் பல மடங்கு மாற்றம் உடனடியாகவே தெரிய ஆரம்பிக்கும். பலன் நல்லா இருக்கும்.
இதெல்லாம் தொடர்ந்து பண்ணி பாருங்களேன், நிறைய மாறுதல்கள் உடனடியாக தெரியும். எதுவுமே நம்ம செய்யாமல் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எதுவுமே கிடைக்கல கிடைக்கலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்ட்ரீம் ரேஞ்சுக்கு போயிட்டு அதிகப்படியான பரிகாரம் பண்ணுறேன்னு பணத்தெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எனக்கு பலன் கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. மனதார எது செய்தாலும் அது சத்தியமாக உண்மையாக நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுங்க.